சார்.
சார், 6 பேர்த்துக்கு ரூம் வேணும்.
ஆ ஓகே சார், கொடுத்துடலாம்.
ஆமாம், ரூம்ல எல்லாம் பாத்ரூம்லாம் சுத்த சுத்தமாக இருக்கும்ல?
எல்லா ரூமும் க்ளீனாக இருக்கும் சார்.
அப்புறம் மெயினாக குளிக்கிறதுக்கு சுடுதண்ணி வரும்ல?
அதெல்லாம் கண்டிப்பாக வரும் சார்.
அப்போ சரிங்க. பொம்பளையெல்லாம் கூட வந்திருக்காங்க, அவங்க தங்குறதுக்கெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பான இடம் தானே அது?
நம்ம ஹோட்டல் ரொம்ப சேஃப் சார்.
ம். ஏன் சார், ஒரு நாளைக்கு ஒரு ரூமுக்கு எவ்வளோ வாடகை?
2500 ரூபா வித் டேக்ஸ் சார்.
எது 2500 ரூபாயா?
ஆமாம் சார்.
ரொம்ப அநியாயம் சார் இது.
ரூம் ரெண்ட் அவ்வளவா இருக்கும்?
அதுக்கு எங்கள் ஊர்ல எல்லாம் 2500 ரூபாய்க்கெல்லாம் ஒரு மாதத்துக்கு வீடே வாடகை பிடிக்கலாமே.
எனக்கு தெரியாதே.
மாமா, இது குன்னக்குடி இல்லையே, கொடைக்கானல். அதுவும் இல்லாம இது வீடும் இல்ல, ஹோட்டல். அப்படிதான் இருக்கும்.
ஏப்பா, இருந்தாலும் இம்புட்டு காசு கேட்கலாமாப்பா? அப்போ ஒன்று பண்ணலாம், வேறு எங்கேயாவது கம்மியாக ஹோட்டல் இருக்கான்னு போய் பார்ப்போம்.
ஏற்கனவே நிறைய அலைஞ்சிட்டோங்க. இதுக்கு மேல என்னால அலைய முடியாது.
ஆனாலும் 2500 கொஞ்சம் அதிகம் தானே? கொஞ்சம் என்ன கொஞ்சம், ரொம்பவே அதிகம்.
அப்பா, இங்கிருந்து எல்லாமே பக்கத்துல இருக்குப்பா. ஈஸியா சுத்தி பார்க்கலாம் போலாம். ஹோட்டலும் ரொம்ப அழகா இருக்கு. நாம இங்கே தங்கிக்கலாம்ப்பா, ப்ளீஸ்ப்பா.
ம்.
சீக்கிரமா ஏதாவது முடிவெடுத்து சொன்னா நல்லா இருக்கும்.
கணக்கு பார்த்தா காசு கொஞ்சம் அதிகம்தான். சரி விடுங்க, எவ்வளோ வந்தாலும் பரவாயில்லை, ரூம் எடுத்துக்கலாம்.
ம்.
கோமதி, 2 ரூம் எடுத்துக்கலாம்.
சரிங்க.
சார், 2 ரூம் கொடுங்க சார்.
2 ரூமா? அப்பா பத்துமா?
ஏன் பத்தாம? வேலை, நம்ம 3 பேரும் ஒரு ரூமில் தங்கிக்கிடுவோம். உம்மா மீனா அரசியலாக இன்னொரு ரூமில் தங்கிக்கிட்டேன்.
பா எப்படிப்பா அது?
எப்படின்டா வேலை, அப்போ ஆளுக்கு ஒரு ரூம் எடுத்து தங்க முடியும்?